Hello guys, welcome back to my YouTube channel. இது நேற்றே போட்டிருக்க வேண்டிய வீடியோ. சில பல காரணங்களால நேற்று பார்க்க முடியாமல் போய் இன்றைக்கி தான் அந்த படம் பார்த்துருக்கேன். சரி, இப்போ வாங்க aranmanai four ரிவ்யூக்குள்ளே போகலாம். சி வாய் குளறிடுச்சு. aranmanai four ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
எனக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறேன்னு சொன்னோன்னே ஒரு பக்கம் பயம் இருந்தது. என்னடா அரண்மனை த்ரீ இந்த அடி வாங்கிட்டு aranmanai four எந்த தைரியத்தில் நம்ம சுந்தர்சி எடுக்கிறாருன்னு ஒரு விதமான பயம் இருந்தது. ஆனால் படத்தை முழுசாக பார்த்த வரைக்குமே நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்கான்னு நான் சொல்லுவேன். கதை அந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக புரிஞ்சுது. ஆனால் இது ஒரு மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. ஆமா, இப்போ நீ என்னதான் சொல்ல வர, நல்லா இருக்குங்கிற அப்புறம் நல்லா இல்லைங்கிற அப்படின்னு நீங்க கேட்கறது என் காதுல புழுவுது. ஆனா முழுசா இந்த படம் எப்படி இருந்ததுன்னு இப்ப சொல்றேன் பாத்துங்க. ஃபர்ஸ்ட் படத்தோட கதை என்னன்னு சொல்லிட்டேன். கதை என்ன பெரிய கதை. நம்ம சுந்தர்சிக்கு தங்கச்சியா நம்ம தமன்னா வராங்க. இதான் வழக்கமான டெம்ப்ளேட்டா. அவங்க வந்து ஒருத்தவங்கள லவ் பண்ணி இழுத்துட்டு ஓடிடுறாங்க. ஆனா ஒரு நாள் அவங்க தங்கச்சியை பத்தி ஒரு விஷயம் தெரிய வருது, அவங்க செத்து போயிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்க பிள்ளைங்க வந்து தனியா இருக்காங்க. ஏன் அவங்க செத்தாங்க, என்ன கதை, அதை கண்டுபிடிச்சாரா இல்லையாங்கிற மாதிரி தான் படம் போகுது. கதையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு இந்த படத்துல பிடிச்ச ஒரே ஒரு சீன் என்ன சொல்லுவேன்னா, படத்துக்கு ஹீரோன்னு இவர் ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணுவாரு. இது வரைக்குமே மூணு பார்ட்லயுமே மொதல் பார்ட்ல வினய், ரெண்டாவது பார்ட்ல சித்தார்த்து, மூணாவது பார்ட்ல ஆரியான்ட்டு எல்லாருமே ஹீரோவா செட் பண்ணிட்டு இவரே மொத்த ஹீரோயிஸையும் ஹீரோயிஸையும் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, இவரே ஹீரோவா களம் இறங்கியிருக்காரு. அந்த பார்ட்லயும் இவர் தான் ஹீரோ, இந்த பார்ட்லயும் இவர் தான் ஹீரோ. ஆனா அதுல வந்து சும்மா டம்மி பீஸ் மாதிரி ஆர்யா, சித்தார்த்து, வினயெல்லாம் காட்டிட்டு போவாங்களா, இதுல அந்த டம்மி பீஸுங்களும் கிடையாது. மொத்த ஹீரோயிசத்தையும் நம்ம சுந்தர்சி அண்ணனே தனியா செஞ்சிருக்காரு. அதுதான் இதுல முக்கியமான பிளஸ் பாயிண்டே. இந்த கதையில இன்னொரு முக்கியமான பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, மூணு பார்ட்லயுமே கேமராவை தூக்கிட்டு பேயை கண்டுபிடிக்கிறேன், க்ளூ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி மொத்த சிபிசிஐடி வேலையும் நம்ம சந்திரமுகி சரவணனுக்கு அப்புறம் நோண்டி நொங்க எடுத்து பார்ப்பாரு. அந்த வேலையும் இதுல கிடையாது இவருக்கு. அடுத்து இன்னொரு முக்கியமான பிளஸ் பாயிண்ட், இதுல கிளாமர் காட்சியே வரவே வராது. அவங்க ஒய்ஃப் சொல்லியிருப்பாங்க போல ப்ரொடியூசரா இருக்கிறதுனால, ஃபர்ஸ்ட் பார்ட்ல அண்ணா நீ ஓவரா கிளாமர் வச்சுட்ட, ரெண்டாவது பார்ட்ல உனக்கு ஒரு பொண்ணை செட் பண்ணி தரேன், கடைசியில நீ கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கதையை கொண்டு போவோம், மூணாவது பார்ட்ல உனக்கு கல்யாணமே பண்ணி வச்சிரும், நாலாவது பார்ட்ல யார்ட்டையுமே நீ போய் சீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் கிளாமர் காட்சியே இல்லாம இந்த படத்தை நவுத்திருக்காரு நம்ம சுந்தர்சி. அடுத்த பிளஸ் பாயிண்ட் தமர்னா. அவங்களுக்கு கொடுத்த ரோலை சின்ன ரோலாவே இருந்தாலுமே சரியா செஞ்சிருக்காங்க. என்னடா சொல்ற சின்ன ரோலா? ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சீன் வருவாங்க, அப்புறம் பேயின்னு சொல்லிட்டு வந்துட்டு போவாங்க. ஆனா கடைசியில பாதி நேரம் காமிப்பாங்க, பாதி நேரம் காமிக்க மாட்டாங்க. மத்த மூணு பார்ட்லயுமே ஹீரோயின் கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்துல அவ்வளவா கொடுக்கலைனாலும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. எனக்கு இதை சொல்லிட்டு இருக்கும்போதே காமெடியான இன்னொரு சம்பவம் ஞாபகம் வருது. நம்ம சுந்தர் சி அரண்மனை ஃபோர்க்காக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, தரமான கதை கிடைச்சா மட்டும்தான் அரண்மனை ஃபர்னிச்சர்ல கையை வைப்பேன், இல்லைன்னா கையை வைக்க மாட்டேன்னு. ஆமா, இவர் மூணாவது பார்ட்ல பண்ணி கிழிச்சது எங்களுக்கு தெரியாது, நாலாவது பார்ட்டும் குறை சொல்ற மாதிரி இல்லை, ஆனா நல்லாவும் இல்லை, அப்படிதான் இருக்கே தவிர ரொம்ப பெஸ்டா ஹை குவாலிட்டிக்கு எடுத்தாருன்னா நான் ஒன்றும் சொல்ல வரல. இல்லை சத்தா அரண்மனைக்கு தரமான கதை கிடைச்சா மட்டும் தான் கையை வைப்பாராம். படத்தோட மியூசிக்குமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு ஹிப்ஹாப் ஆதி, குறை சொல்ற அளவுக்குலாம் இல்லை. பிஜிஎம்லாம் தரமாவே இருந்தது. அதுவும் இல்லாம காமெடியும் குறை சொல்ற அளவுக்கு இல்லவும் இல்லை, நல்லாவும் இல்லாம இல்லை, அப்படிதான் இருந்தது காமெடி மொத்தமே. நம்ம விடிவி கணேஷும் நம்ம யோகி பாபுவும் சரி, இல்லை எதுக்கு மொட்டை ராஜேந்திரன்லாம் வந்தாருன்னே எனக்கே தெரில. சும்மா ஒரு சீனுக்கு வருவாரு, சும்மா யோகி பாபா போட்டு நாலு குத்து குத்துவாரு, அப்புறம் போயிடுவாரு. இதுக்கும் ஒரு சீனா அப்படிதான் தோணுச்சு. அதே மாதிரிதான் கே எஸ் ரவிக்குமாரும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மாதிரி வருவாப்புல, அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கேஸை விசாரிக்கிறேன்னு சொல்லுவாரு. பிளாஷ்பேக் உள்ள போறதுக்காக அவருக்கு ஒரு ரெண்டு சீன் கூட இருக்காது, ஒரே ஒரு சீனு ஒரு ரெண்டு டைலாக் அவ்வளவுதான். அதுக்கு எதுக்கு கே எஸ் ரவிக்குமாரை கொண்டு வரணும் தேவையில்லாம? அடுத்தது பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. பேய்க்கும் பேய்க்கும் சண்டையா? ஆமாங்க, நம்ம காஞ்சனா டூக்கு அப்புறம் சுந்தர் சி அந்த ஆயுதத்தை கையில எடுத்துட்டு வர இருக்கு ராகவா லாரன்ஸ் மாதிரி. நீ மட்டும்தான் பேய்க்கு பேய்க்கு சண்டை வைப்பியா? நீ நாய்க்கும் பேய்க்கும் கூட சண்டை வச்சிருக்க, நான் தாண்டா பேய்க்கும் பேய்க்கும் உனக்கு அப்புறம் சண்டை வைக்க போறேன்ட்டு பந்தயம் கட்டி சண்டை சண்டை வச்சிருப்பாரு போல இருக்கு. பெருசா சொல்ற அளவுக்குலாம் இல்ல. அப்படியே பவர் ரேஞ்சர்ஸ்ல இந்த த்ரீல காட்டியிருப்பாங்களா, ஒருத்தவங்க வாயில வாந்தி அடிக்கிற மாதிரி ஒரு சீனு, அதே மாதிரிதான் இதுலயும். அப்படியே கையில பவர் ரேஞ்சர் சக்தியெல்லாம் வந்து கல்லை தூக்கி அடிக்கிறாங்க, பொம்மையை தூக்கி அடிக்கிறாங்க. அது ஏன் அடிக்கிறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்க அவங்களுக்கும் தெரியாது, படம் பார்க்குற நமக்கும் தெரியாது. அப்படிதான் இருந்தது. அடுத்தது பிக்சர் குவாலிட்டி. படத்தோட பிக்சர் குவாலிட்டி அவ்வளவா நல்லாவே இல்லைன்னு தான் சொல்லணும். பயமுறுத்துற சீனுக்கெல்லாம் ஆனா பயம் வந்ததே தவிர இது இப்படிதான் வ வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே கணிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு பேய் சீனுமே இருந்தது. படத்தோட ஹீரோயினுங்களுக்கெல்லாம் முக்கியமான ரோல்ஸே தரவே இல்லைன்னு சொன்னேன். தமன்னாவுக்கு ஒரு பக்கம் எப்படின்னா, ராஷி கண்ணா இன்னும் கொடுமை. அவங்களுக்கு தமன்னாவுக்காச்சும் ஒரு ரெண்டு சீனு, இவங்களுக்கு சும்மா ஒரு கடைசியில ஒரு சீனு, அதுக்கு நடுவுல ஒரு ரெண்டு சீனு, அவ்வளவுதான் மொத்தமாவே இருப்பாங்களே. ரெண்டு பேத்துக்குமே முக்கியத்துவம் தராம மொத்த ஹீரோயிசத்தையும் நான் தான் பண்ணுவேன், ஏன்னா என் பொண்டாட்டி தான் ப்ரொடியூசர், நான் தான் படத்தை டைரக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு மொத்த செலவையும் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி வதச்சிருப்பாரு போல இருக்கு. படம்லாம் விரும்பி பாக்குற நமக்காக நம்ம சுந்தர் சி அங்கிள் ஒன்று பண்ணியே ஆகணும். இதுக்கப்புறமாவது இந்த அரண்மனை ஃபர்னிச்சர்ல கையை வைக்காம இருந்தா சரி, உடச்ச வரைக்கும் போதும். நாலு அஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு அப்படின்னு போகாம இருந்தா சரி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அரண்மனை ஃபைவ் வரணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிடுங்க. எல்லாரையும் பத்தி சொல்லிட்டு குஷ்புவை பத்தி சொல்லாம விட்டுட்டோம் பாத்தீங்களா? என்னடா சொல்ற, குஷ்பு இந்த படத்துல நடிச்சிருக்காங்களா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. உங்களுக்கு தான் தெரியுமே, டூல வந்து ஒரு டான்ஸ் குத்து போட்டாங்க, த்ரீல வந்து வரல, ஃபோர்ல வந்து ஒரு டான்ஸ் குத்து போட்டிருக்காங்க. சாதாரணமா வந்தா தன்னோட பொண்டாட்டிக்காக தான் இப்படி பாட்டு எழுதிருக்கான்னு கண்டுபிடிச்சிடறாங்கன்னு சொல்லிட்டு கூட சிம்ரனையும் ஜோடி சேர்த்து ஆட விட்டுருக்காங்க. சிம்ரனை கூட பாட்டுல ஃபுல்லா காட்டவே இல்லை, அப்போ கூட குஷ்புவை தான் காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு ரெண்டு சீனுக்கு தான் சிம்ரன் வந்த மாதிரி காமிச்சாங்களே தவிர பாட்டு ஃபுல்லாக்குமே சிம்ரனை காட்டவே இல்லை, குஷ்புவை மட்டும் தான் காட்டினாங்க. இவர் இந்த ரவிங்கிற பேரை விடவே மாட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். பாட்டு மூணு பாட்டுமே அவர் பேர் ரவியா, இப்ப நாலாவது பாட்டுல அவர் பேர் சரவணனா கூட ஒருத்தரை சு கூத்திக்கிட்டு சுத்துவாரு, பேய் அவர் அடிச்சு கொண்டு போடும், அவர் பேரு ரவியா. இந்த ரவிங்கிற பேர்ல அப்படி என்னதான் சுந்தர்சிக்கு மோகம்னு தெரியல. மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்குன்னா ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். ஆஹா ஓஹோன்னு சொல்றதுக்கு அளவுக்கு இல்ல.
படத்தோட கதைக்காக வேணா ஒரு டைம் பார்க்கலாம், மற்றபடி படத்துல எதுவும் பெருசா இல்லை. சரி, அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். நீங்க இந்த படத்தை தேட்டர்ல பாத்தீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.